ரோடுவேஸ் இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகோண்டு அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்து பாக்குறீங்க வத்தலக்கோண்டு பைபாஸுக்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளது நல்ல தார் ரோடுவேஸ்ல இருக்கக்கூடிய இடம் தாங்க இது மொத்தமாக இங்கே நூற்றி முப்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை பதினாலு லட்சம் மட்டுமே சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் கமர்ஷியல் பர்பஸுக்கு மொத்தமாக இடம் தேர்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு டைரக்டா ஓனரிடமே நீங்கள் விலை குறைத்து பேசிக்கலாங்க இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை subscribe